சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் சங்குப்பட்டி பாலத்துக்கு அருகையில் அருகில் வந்து ஒரு பெண்ணினுடைய சடலம் இருந்தது. பெரிய ஒரு பேசுபொருளாக பேசப்பட்டது. இதனுடைய சூத்திரதாரி அல்லது இதை யார் செய்தார் அப்படின்ற விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வவுனியாவில் வந்து இன்னொரு பெண்ணினுடைய மரணமும் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக இந்த இலங்கையில் அண்மை காலங்களாக இந்த தொலைபேசியினூடாக வருகின்ற தவறான தொடர்புகள் இது நல்லதா கெட்டதா என்பது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. வவுனியா பகுதியில் சிந்துஜா வயது இருபத்தி ஐந்து என்கின்ற பெண் ஒருவருடைய சடலம் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த பெண் எங்கே இறந்திருக்கிறாங்க சொன்னால் வவுனியா பூம்புகார் பகுதியில் கழுத்தில் வந்து கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு இறந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் வந்து இந்த சம் சம்பவத்துக்கு பின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்ணும் பெண்ணினுடைய தாயாரும் கணவரும் பிள்ளையும் வந்து அங்கே இருந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட பெண்ணினுடைய மரணத்துக்கு பிறகு தாயார் வேலைக்கு போயிட்டு வீடு வந்திருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் குறிப்பிட்ட பெண்ணினுடைய மரணம் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கழுத்து பகுதிகளில் கூரிய ஆயுதங்களால் வந்து தாக்கப்பட்டு குறிப்பிட்ட பெண் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி, இதே வேளை அவருடைய கணவரும் ரெண்டு வயது குழந்தையும் வந்து மாயமாகி இருப்பதாகவும் சொல்லப்படுறது. இந்த விசாரணைகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈச்சங்குளம் போலீசார் வந்து இதனுடைய விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். கணவன் மனைவி உறவு பிடிக்கவில்லை அப்படின்ற பட்சத்தில் விலகி போகலாம். அதுக்காக ஒருவரை ஒருவர் தாக்குவது, சந்தேகப்படுவது, இப்படியான விஷயங்களில் ஈடுபடுவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், காரைநகரை சேர்ந்த குலதீபா அப்படின்ற பெண் அவருடைய சடலம் சங்குப்பட்டி கடற்கரையில் ஒதுங்கி இருந்தது. இது வந்து கடந்த மாதம் பதினோராம் தேதி இடம்பெற்ற சம்பவம். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி பல்வேறுபட்ட விதமான விஷயங்கள் பேசப்பட்டன. இந்த விஷயம் தெரியாத ஒரு சிலருக்காக இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு அப்படி செய்திக்குள்ளே போகலாம். அதாவது குலதீபா அப்படின்ற பெண் காரைநகரை பிரபலமாக கொண்டவர். அங்கே வந்து கணவனோடு வசித்து வருகிறார். அவருடைய கணவர் ஒரு இப்போசா இலங்கை போக்குவரத்து சபையினுடைய நடத்துனராக இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. குறிப்பிட்ட பெண் தன்னுடைய நண்ப நண்பியோடு வவுனியாவுக்கு வந்து பிறந்த தின விழான்னு சொல்கிறார்கள், திருமண விழா என்று சொல்கிறார்கள், ஏதோ ஒரு விழாவுக்கு போவதற்காக தயாராகினதாகவும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நண்பி இவரிடமிருந்த நகைகளை தர சொல்லி தான் போட்டுக்கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நண்பியிடம் இவர் சொல்லியிருக்கிறார், தனக்கு உங்களுக்கு இதோட நீ போகின்ற பொழுது உனக்கு பாதுகாப்பில்லை, நானும் உன்னோடு சேர்ந்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நண்பியோடு சேர்ந்து இந்த தீபா அப்படின்ற பெண்ணும் வந்து வவுனியா போனதாகவும் ஒரு தகவல் சொல்லுகிறது. ஆனால் தீபா போகின்ற பொழுது கணவருக்கு தொலைபேசி எடுத்து நான் பஸ் ஏறி விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்திருந்தது. அதுக்கப்புறமாக இந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய சடலம் கரையொதுங்கி இருந்தது எங்கேன்னு சொன்னால் சங்குப்பட்டி கடற்கரையில். இதுக்கு பின்னாடி குறிப்பிட்ட பெண் அந்த இறந்த பெண்ணினுடைய நண்பி என்று சொல்லப்படுகின்ற நண்பியிடம் வந்து தொலைபேசி அழைப்படுத்தி விசாரித்த பொழுது தன்னோடு வரவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த தீபா இறந்த தீபா அவர்களும் குறிப்பிட்ட நண்பியும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரே பார்மசியில் வேலை செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி இருவருக்கு இடையில் இருக்கிற நட்புகள் நெருங்கிய நட்புகளாக இருப்பதாகவும் சொல்லப்படுறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த தீபா அவர்கள் வேலை செஞ்ச பார்மசியினுடைய உரிமையாளரும் இந்த தீபாவுடைய நண்பி என்று சொல்லப்படும் நபரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டார்கள் இருவரும் அப்படின்ற விஷ விஷயங்களும் வந்து வந்திருந்தது. அதுக்கப்புறமாக இந்த குறிப்பிட்ட தீபாவினுடைய மரணத்தில் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இருப்பதாக பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து சமூக ஊடகங்களில் வந்து நிறைய பேர் பரப்பி கொண்டிருக்கிற இந்த வேளையில் மருத்துவ அறிக்கை சொல்லியிருந்தது. அதாவது வந்து குறிப்பிட்ட தீபா என்பவர் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, அவர் வந்து பாலியல் ரீதியான எந்த விதமான துன்புறுத்தலுக்கும் வந்து அவர் ஆளாகவில்லை. அவருடைய உடலத்தில் வந்து க கழுத்தில் நெரிக்கப்பட்ட காயங்கள் மட்டுமில்லாமல் முகத்தில் வந்து ஏதோ ஒரு திரவம் ஊற்றி எரிக்கப்பட்ட காயங்களும் இருப்பதாக அந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டு இது ஊடகத்தில் ஊடகங்கள் அப்படின்றத விட பொது வழியில் ச எல்லாருமே பேசி ஊடகங்களாக இருந்தாலும் சரி சமூக ஊடகங்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே பெரிதாக இது பேசப்பட்ட ஒரு விஷயமாக காணப்பட்டது. கடந்த பதினோராம் தேதி பன்னெண்டு பதிமூன்றாம் தேதிகளில் வந்து இந்த விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அதுக்கப்புறமாக ஒரு லொரி சாரதி அவர்கள் இந்த ஒரு வெள்ளக்கார அதில் நின்றதாகவும் அதிகாலை மூன்று மணியில் நின்றதாகவும் லொரி சாரதி அவர்கள் சொன்ன விஷயமும், அதுக்கப்புறமா தங்களை க தன்னை தங்களுடைய வாகனத்தை கண்டுவிட்டார் ஓடினதாகவும், தான் எந்த நேரமும் வந்து நான் போலீஸில் வந்து இது சம்பந்தமான சாட்சியம் சொல்வதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் அந்த சாரதியும் சொன்ன விஷயங்கள் இவைகள் எல்லாமே சமூக ஊடக பரப்பில் இடம்பெற்ற விஷயங்கள். கிட்டத்தட்ட இருபது இருபத்தொரு நாள் இருபத்தஞ்சி நாள் ஆகுதுன்னு வைப்போமே, இருபத்தஞ்சி நாள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆயிட்டது. இந்த நாட்களுக்கு இடையில வந்து போலீசார் தீவிரமான விசாரணைகளை நடத்தி கொண்டு வந்தார்கள். புற பூநகரி போலீசார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இந்த பூநகரி போலீசார் வந்து தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டது மட்டுமில்லாமல் இந்த லோரி சாரதியினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் அவர் ஒரு முக்கிய சாட்சியாக இங்கே கொண்டு வந்து சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமாக இன்று காலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இது இந்த கொலை செய்த நபரை வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகளில் வெளியாகி இருந்தன. குறிப்பிட்ட நபர் யாழ்ப்பாணம் குப்பிளான் பகுதியை சேர்ந்த ஒரு தவில் வித்துவான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட தவில் வித்துவானுக்கும் இந்த பெண்ணுக்கும் இடையில வந்து ஒரு சில மாதங்களாக இருவருமே நண்பர்களாக தொலைபேசியினூடாக பழகி இருக்கிறார்கள் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருந்தது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட நபரோடு தான் இந்த பெண் தீபா அப்படின்ற பெண் போனார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு போவதற்காக ஒரு வாடகை கார் அமர்த்தப்பட்டது. அந்த வெள்ளை கார் தான் அந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த டிப்பர் சாரதி சொன்ன வெள்ளை கார், அந்த கார் வந்து வாடகைக்கு அமர்த்தப்பட்ட காராகவும் இது குறிப்பிட்ட தீபா அவர்களை கூட்டிக் கொண்டு போகின்ற பொழுது குளிர்பானம் வாங்கி கொடுத்ததாகவும், குளிர்பானத்தை வாங்கி குடித்த தீபா ஒரு சில நிமிடங்களில் மயங்கி விட்டார் அப்படின்னு சொல்லியும் தான் அந்த குறிப்பிட்ட நகைகளை அபகரித்தது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக தீபாவை கொலை செய்துவிட்டு ஆத்தங்கரையில் போட்டுவிட்டு அதுக்கப்புறமாக கிளிநொச்சியில் எங்கேயோ ஒரு பகுதியில் போயிட்டு அந்த தடயங்களை மறைத்ததாகவும் சொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது இப்படியே இருக்கின்ற பொழுது போலீசார் வந்து விசாரணைகளை முடக்கிவிட்ட பொழுது எங்கே தீபா போட்டிருந்த நகைகள் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அந்த நகைகளில் ஒரு சில நகைகள் குறிப்பிட்ட நபரிடம் அந்த தவில் வித்துவானவரிடம் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. சில நகைகள் வந்து சுண்ணா பகுதியில் இருக்கின்ற ஒரு தனியார் நிறுவனம் ஒன்றில் அடகு வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் ரூபாய்க்கு புதிய நகைகள் வாங்கியிருக்கான துண்டு துண்டுகள், அதாவது பில் துண்டுகள் வந்து அவரிடம் பற்றுச்சீட்டுகள் வந்து இருந்ததாக சொல்லப்படுறது. இதே நேரத்தில் குறிப்பிட்ட நபர் தனியார் நிறுவனம் ஒன்றில் வைக்கப்பட்ட நகையினுடைய பெறுமதியும் வந்து பதினாறு லட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டு இப்படி கருத்துக்கள் வருகின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற பூநகரி போலீசார் வந்து இவரை வந்து எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வச்சு விசாரணை நடத்துவது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இவரை தொடர்ச்சியாக இவர் மீது விசாரணைகள் நடத்துவதற்கு நீதிமன்றத்தில் வந்து அனுமதியை கோரியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் இன்னும் ஒரு சில ஊடகங்களில் இந்த செய்திகள் வெளியாக இருக்கின்ற போது இந்த குறிப்பிட்ட நபர் இந்த பெண்ணை மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்த பொழுது இந்த பெண்ணை மட்டுமில்லை, இவர் வேறு வேறு பெண்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து அவர்களோடு பழகுவது, அதுக்கப்புறமா நகைகளை வாங்குவது, நகைகளை திருடுவது, திருடி வான வங்கிகளில் கொண்டே அடகு கடைகளில் வைக்கின்ற விடயங்களில் ஈடுபடுகிறார் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு திருமணமான திருமணமான நபர் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருப்பது இல்லாமல் இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளாக அண்மை காலங்களாக எங்களுடைய வடபகுதியில் பார்க்கப்படுது. அதாவது இந்த கைபேசியினூடாக வருகின்ற தவறான தொடர்புகள், அதனால் வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்கள், இது புலம்பெயர் தேசங்கள்லையும் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லவில்லை, எல்லா இடமுமே இருக்கிறது. இங்கே புலம்பெயர் தேசங்களில் நிறைய பேர் பணங்களை வாங்கி கொண்டு போகின்ற ஆண்கள் இருக்கிறார்கள், பணங்களை வாங்கி கொண்டு போகிற பெண்கள் இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட காலங்களில் இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது ஒரு விழிப்புணர்வாக சொல்லப்பட்டது. நிறைய பேர் பணங்களை வாங்கி போட்டு ஏமாற்றி விடுவார்கள். அப்படியான சம்பவங்கள் எல்லாமே இடம்பெற்ற இந்த விஷயங்கள் சமூக ஊடகங்களில் கனகாலமாக பேசப்பட்டு வந்தாலும், ஆனால் எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரை இப்போ வந்து இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. சில இடங்களில் கணவன் மனைவி, கணவன் வேலைக்கு போன அப்புறம் மனைவி வேறொரு நபர்களோடு கதைக்கின்ற பொழுது நட்பு ரீதியாக பழகிவிட்டு அதுக்கப்புறமாக இந்த ஆபரணங்களை தாங்கோ, பணங்கள் தாங்கோ, அதை அடைய வச்சு எடுத்து போட்டு அடைய வச்சு என்னுடைய பிரச்சனையை முடிச்சுட்டு போய் இந்த எடுத்தாருன்னு அப்படின்ற சொல்கின்ற பொழுது நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கின்ற சம்பவங்கள் கூட இடம்பெறுகின்றது. இது வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக எங்களுடைய வடபகுதியில் இருக்கிறது வந்து காண காணக்கூடியதாக இருக்குது. ஆனால் இது வந்து இந்த ப திகில் படங்கள் பார்க்கின்ற மாதிரியான விஷயங்களாக இருக்கிறது. ஒரு பணத்துக்காக அல்லது வந்து ஒரு பத்து பவுன் நகைக்காக அப்படின்னு சொல்லவும் மேலே அது பத்து பவுன் நகை என்று சொல்லி சொல்கின்ற பொழுது இப்போ நாலு லட்சம் ரூபான்னு கணக்கு பார்த்தால் நாற்பது லட்சம் ரூபா அவ்வளோ பெறுமதி.
இந்த பணத்துக்காக ஒரு உயிரை கொலை செய்வது அல்லது உயிரை எடுப்பது அப்படின்றது இப்போ பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே முதல் பகிர்ந்த பகிர்வு வவுனியாவில் ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, இது இந்த இந்த பிரச்சனை எப்படி இருக்கின்ற பொழுது நிறைய இடங்களில் புதிது புதிதாக இப்படியான பிரச்சனைகள் இனி வருகின்ற காலங்களில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் வடபகுதிகளை பொறுத்தவரையில் எங்களுடைய த யாழ்ப்பாண பகுதியை பொறுத்தவரையில் இந்த வெளிநாட்டு காசுகள் அளவுக்கு அதிகமாக புழங்குகின்ற பகுதியாக எங்களுடைய பகுதிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெளிநாட்டு காசுகள் அவ்வளவுக்கு புழங்குகிறபடியால் நிறைய கணவனுக்கு தெரியாமல் மனைவி வேறு இடங்களில் கொடுப்பது, மனைவிக்கு தெரியாமல் கணவன் வேறு இடங்களில் கொடுக்கின்ற இப்படியான இந்த பண மாற்றங்கள், இதனால தான் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவது மட்டுமில்லாமல் உயிரிழப்புகளும் ஏற்படுவது வந்து பெரிய ஒரு அபாயகரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படியான சம்பவங்களில் நீங்கள் யாராவது ஈடுபட்டு கொண்டு வந்தால் தயவு செஞ்சு வெளியில் வந்துடுங்க. நீங்கள் கொடுத்ததை வாங்கிடும்னா வாங்கி கொண்டு வாங்க, இல்லைன்னு சொன்னால் அதை விட்டு நீங்கள் முடிஞ்ச வரை வெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிம்மதியாக வாழுவீங்க அப்படின்றதான் என்னுடைய கருத்து. தொடர்ச்சியாக இப்படியே பயணிப்பிக்கின்றான்னு சொன்னால் உண்மையில அது வந்து ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி வாங்குறாக்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒருவரை நம்பி உங்களை ஒரு பொருளையோ காசையோ தருகிறான்னு சொன்னால் அதனை முடிஞ்ச வரை திருப்பி கொடுக்க பாருங்கள், ஏமாத்தாதீங்க. இப்படியான நாசகாரிய வேலை, உயிரை எடுக்கிற வேலை அல்லது வந்து ஒருவரோட உயிரை பறிக்கிற வேலைகளில் வந்து யாருமே ஈடுபடாதீங்க. அது வந்து உங்களுக்கும் உங்களுடைய குலத்துக்கும் வந்து என்றைக்குமே கூடாது. ஒரு ஒரு பிரச்சனை வருவது வழமை. யாருக்குமே இங்கே பிரச்சனை இல்லாமல் இந்த உலகத்தில் இல்லை. எல்லாருமே பிறந்தவர் எல்லாருமே சந்தோஷமாக வாழ்கிறார்களா அப்படின்னு சொன்னால் இல்லை. எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஒருவர் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் பிரச்சனைகளை சுமூகமாக தீர்க்க பாருங்கள். அதுக்காக ஒருவருடைய உயிரை எடுப்பது தான் அல்லது வந்து ஒரு ஒருவருடைய உயிரை எடுத்துத்தான் என்னுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையில முட்டாள்தனமான விஷயமாக நான் யோசிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.